தோழர்களுக்கு வணக்கம். இந்த palanisamy palanisamy ன்னு ஒரு மானஸ்தர் இருந்தாரு பாத்தீங்களா? அவர் மட்டும் இல்ல, அவர் கட்சியில நிறைய மானஸ்தன்கள் இருந்தாங்க. இந்த சி வி சண்முகன் ஒரு மானஸ்தர் இருந்தாரு. அதே போல எஸ் பி வேலுமணின்னு ஒரு மானஸ்தன், கே பி முனுசாமின்னு ஒரு மானஸ்தன். இந்த மாதிரி அவங்க கட்சியில நிறைய மானஸ்தங்க இருந்தாங்க. அதுவும் நம்ம மெயின் ரோடு ஜெயக்குமார் அவர் வேற லெவல் வேற லெவல்ல இருந்தாரு. அவங்கள ஒரு பதினஞ்சு நாளா எங்க போனாருன்னே தெரியல. ஆவுன்னா மைக்கு நீட்டிக்கிட்டு பே பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. பாலே அட்ரஸ் இல்லாம போயிட்டாரு. என்ன நண்பர்களே, என்ன திடீர்னு மானஸ்த மானஸ்தர்ன்னு சொல்லி பாக்குறீங்களா? உண்மையிலேயே அவர்கள் எல்லாரும் மானஸ்தர்கள் தான். பார்த்திருப்பீங்கல்ல நீங்க, அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்ததை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. என்னது, அவங்க கூட்டணிக்காக போகலையா? மக்கள் பிரச்சனை பத்தி பேசதான் போறாங்களா? ஓ அப்படியா, சரி சரி, நம்பிட்டோம் நம்பிட்டோம். இத அவங்க கட்சி தொண்டர்களே நம்ப மாட்டாங்க. அவங்க கூட்டணிக்காக போகல, மக்கள் பிரச்சனைக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறத. அப்ப எதுக்காக தான் போயிருப்பாங்க அது என்று பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லது. இப்போ இது வரைக்கும் வந்துட்டு நாங்க இனிமே பிஜேபி கூட கூட்டணியே இல்லை, அவங்க எங்க கொள்கை எதிரி, இனிமே நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி பிஜேபியால தான் நாங்க தோத்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோத்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்துட்டோம். சிறுபான்மையினர் ஓட்டு வராம போனதுக்கு காரணம் பிஜேபி தான், மக்கள் சிறுபான்மையினர் மக்கள் எங்களை நம்ப மாட்டேன்ட்டாங்க என்று சொல்லி மீடியா முன்னாடி வந்து இந்த C V Shanmugam, S P Velumani, Munusamy எல்லாரும் வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பார்த்தோம். ஏன் சட்டமன்றத்திலேயே கூட ப பேசக்கூடிய சூழல்லாம் இருந்தது, எல்லாரும் பார்த்தோம். ஆனா திடீர்னு அப்படி இனிமே கூட்ட கூட்டணியே இல்லை. அது ஒரு படி மேல போய் palanisamy யை வந்துட்டு எடப்பாடி palanisamy வந்து கோபமே பட்டாரு. நாங்க தான் கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்றோமே, எதுக்குங்க இப்ப வந்து கூட்டணி இருக்குறா வச்சிருக்கிறீங்க வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க, ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எடப்பாடி palanisamy கோபமே பட்டாரு. அதோட இன்னொரு படி மேல போய் நம்ம மெயின் ரோடு ஜெயக்குமார் அவர்கள் வந்துட்டு இருபத்தஞ்சு வருஷமா ராயபுரம் தொகுதியில நான் தாங்க வெற்றி பெற்றுட்டு இருந்தோம். இந்த பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாற்பதாயிரம் ஓட்டுல நான் தோத்துட்டேன். இஸ்லாமிய மக்கள்லாம் நான் போகும்போது கூட கேட்பாங்க, நீங்க அவங்க கூட இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு வந்து ஒத்து வரல, உங்களை ஆதரிக்க முடியாத சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனாலும் பொருந்தாத கூட்டணி தான், சீக்கிரம் நேரம் பார்த்து கழட்டி விட்டு வந்துருவோம் என்று சொல்லி பாத்தீங்களா கழட்டி விட்டோம்னா பாத்தீங்களா நாங்க சொன்ன மாதிரி கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோம் பாத்துட்டீங்க பாத்தீங்களா அப்படிலாம் பேசி பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப palanisamy நேத்து சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது என்ன அவ்வளவு ஒரு தேவை இருக்கு, அவ்வளவு ஒரு அவசரம் அர்ஜென்ட் இருக்கு போய் அவரை போய் பாக்குறதுக்கு? அது இல்லாம யாராவது இங்க இருந்து போகும்போது யாராவது முக்கிய பிரதிநிதிகளை பார்க்க போறீங்களா என்று பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்லை, இங்க அதிமுக அலுவலகம் கட்டிட்டு இருக்காங்க, அதை பார்வையிட போறேன் என்று சொல்லி பத்திரி பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லிட்டு போறாரு. டெல்லி பயணம் புறப்பட்டு போயிட்டாரு. இவர் போறதுக்கு முன்னாடி S P Velumani, C V Shanmugam, Thangamani, எல்லா மணியும் முத்துசாமி எல்லாரும் அங்க போய் அமித்ஷாட்ட பேச எல்லாம் அங்க ஒரு பஞ்சாயத்து நடந்து. இப்படி இங்க இருந்து சொல்லிட்டு இல்ல நாங்க அதிமுக அலுவலகம் கட்டிட்டு இருக்காங்க அதை பார்வையிட போறோம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கூட இல்லைங்க. அந்த ஒரு நீங்க ஆமா நான் அமித்ஷா மக்கள் பிரச்சனைக்காக பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச ஏதாவது அதையே அந்த நியாயத்தை பார்த்து சொல்லிட்டு போயிருந்தாக்க இன்னைக்கு மக்கள் எல்லாரும் நாங்க மக்கள் பிரச்சனையை பத்தி தான் பேச போறோம்னு சொல்லி இருக்கிறத மக்களும் நம்புவாங்க, தொண்டர்களும் நம்புவாங்க. ஆனா நீங்க வந்துட்டு அதிமுக அலுவலகம் தான் கட்ட கட்டுறதை பார்வையிட போறோம்னு சொல்லிட்டு அங்க போனோம்னா மனசு மாறிட்டீங்க. ஆனா இது எதுவுமே நீங்க உண்மையா உங்க மனசுக்கு நேர்மையா உண்மையா செஞ்சிருந்தாக்க இது எதுவுமே நீங்க கரெக்டா என்ன உண்மையா அதை மட்டும்தான் பேசிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க உள்ள ஒண்ண வச்சு வெளியே ஒண்ணு பேசுறதுனால எல்லாம் பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறீங்க. சரி, எதுக்காக தான் போனாங்க, என்னதான் பிரச்சனை? மானஸ்தங்க தான் உண்மையிலே இவங்க எல்லாருமே மானஸ்தங்க தான். ஏன்னா இவங்க யாருமே விரும்பி போகல, அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்காங்க. யாரால? அமித்ஷாவால. அதனால இவங்க எல்லாருமே மானஸ்தங்க தான். இவங்களுக்கு யாருக்குமே பிஜேபி கூட கூட்டணி வைக்க விருப்பம் இல்லதான். ஆனாலும் ஏன் போனாங்க? இழுத்து வரப்பட்டதனால் போனாங்க. ஏன் இழுத்துட்டு வரப்பட்டாங்க? இங்க இடி ரெய்டு, palanisamy சம்மந்தி வீட்டுல ரெய்டு, எஸ்பி வேலுமணி வீட்டுல ரெய்டு, அப்புறம் இன்னும் அவங்க அதிமுக எல்லா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே ரெய்டு. எல்லாம் இவங்க எல்லாத்தோட ஊழல் பட்டியல்களும் ஆதாரங்களும் அவங்க கையில இருக்கு. அவங்க இவங்களோட லக்கான் வந்து அதிமுகவோட லக்கான் வந்து அமித்ஷா கையில இருக்கு, modi கையில இருக்கு. அவங்க எப்படி லக்கான் ஆடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து ஆடுவாங்க. எதுவுமே வந்துட்டு எடப்பாடியால palanisamy யால அவர் கட்சியா அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல. அததான் நம்மளுடைய மிக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சட்டமன்றத்துல சொன்னாங்க, அதிமுகவோட கணக்கை வேற கட்சி போட்டுட்டு இருக்கு என்று சொல்லி சொன்னாரு. அது இன்னைக்கு நகைச்சுவையா கூட எஸ்பி வேலுமணி வந்துட்டு கா கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியா தான் இருக்கும் என்று சொல்லி நகைச்சுவையா சட்டமன்றத்துல பேசினாரு.
இப்படி இவங்க குடிமை வந்து அவங்க கையில இருக்கிறதுனால இவங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் வேற வழி இல்லாம மானஸ்தங்களா தான் இருந்தாங்க. வேற வழி இல்லாம அவங்க வந்து இவங்க ஊழல் பட்டியல் ஃபைல் எல்லாம் அமித்ஷா எடுத்து வச்சுக்கிட்டு நீ வரியா இல்ல உன் மேல கேஸ போட்டு உள்ள தள்ளட்டுமா. கொடைக்கானல் வழக்கு வேற, அதுக்கு வேற இப்ப வந்துட்டு சம்மன் அனுப்பிவிட்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த கேஸும் வந்துடுச்சு, ட்ரையலுக்கு வந்துருச்சு. இப்போ எல்லா கேஸும் ஒண்ணு சேர்ந்து வச்சுக்கிட்டு ஃபைலை எடுத்து வச்சுக்கிட்டு நீ வரியா இல்லையான்னு கேட்டோன்னே வேற வழியே இல்லை, கூப்பிட்டோன்னே ஓடி போயிட்டாங்க, மிரட்டி கூப்பிட்டோன்னு. ஆக விருப்பப்பட்டு இவங்க யாருமே கூட்டணி வச்சுக்கணும்னு வச்சுக்கல. இன்னொரு இவங்க எல்லாத்துக்கும் மேல ஒரு மானஸ்தம் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மானஸ்தம் எங்க இருக்கிறாருன்னு கொஞ்சம் தேடி புடிங்க. தேடி பிடிச்சி ராஜினாமா பண்ணிடுவாரு கண்டிப்பா. ஏன்னா அவர் மானஸ்தல்ல கண்டிப்பா ராஜினாமா ராஜினாமா பண்ணிடுவாரு. எந்த மானஸ்தன்னு பாக்குறீங்களா? காட்டுறேன் பாருங்க கொஞ்சம்.
அதற்கு எடப்பாடி palanisamy சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற modi க்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி palanisamy சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி palanisamy என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி palanisamy எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது.
பாத்தீங்களா என்ன சொல்றாருன்னு? இனிமே அதிமுக கூட கூட்டணி வச்சா நான் என் பதவியை ராஜினாமா செய்து விடுவேன் சொன்னாரா? யாரு சொன்னாரு? அந்த மனஸ்தம் தான், அண்ணாமலை மானஸ்தம் தான் சொன்னாரா? கண்டிப்பா அவரு வந்து அவர் மானஸ்தனும் ப்ரூஃப் பண்ண போறாரு. அவரு மா பாஜக தலைவர் பதவியை ராஜினாமா பண்ண போறாரு. அதை நாம பார்க்கத்தான் போறோம். ஏன்னா இப்ப வந்து வேணா சொல்லிட்டாங்க. இதுவும் ஏன் வந்து எடப்பாடி palanisamy வந்துட்டு நாங்க மக்கள் பிரச்சனையை பத்தி தான் பேச போனோம் அப்படின்னு சொல்றாருனாக்க, இப்ப வந்துட்டு திமுக வந்து மகு தொகுதி மறுவரைய கையில எடுத்து அந்த பிரச்சனைய பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உம் மும்மொழி கொள்கை அந்த பிரச்சனை, இந்த மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் பிஜேபி மேல இருக்கு. இப்போ திமுக உம் palanisamy அவர்கள் முதல்வராக இருந்த காலத்திலேயே அவரால எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசுற பேசாது இருக்கட்டும், அவங்க சொன்ன உடனே கையெழுத்து போட்டு நீட்டா இருக்கட்டும் உடனே கையெழுத்து போட்டாரு. ஆஹ் மூன்று வேளாண் சட்டமா இருக்கட்டும் உடனே அவங்க பிஜேபி மாநிலத்துல வந்து அவங்க கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இவர் கையெழுத்து போட்டு உடனே இங்க நடைமுறைப்படுத்திடுறாரு. அதே மாதிரி முத்தலாக் சட்டத்திலையும் அதுலயும் வந்துட்டு அவங்க போடுறதுக்கு முன்னாடி இவர் கையெழுத்து போட்டு சரண்டர் ஆயிட்டாரு. ஆஹ் அதே போல இன்னும் ஜிஎஸ்டி ஆளுக்கு முன்னாடி இந்தியாவிலேயே முதல் முதல்ல செயல்படுத்துறது தமிழ்நாட்டுல தான் ஜிஎஸ்டி ஆகட்டும். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது எந்தெந்த திட்டங்கள்லாம் இதெல்லாம் சைன் பண்ண மாட்டேன்னு, உதய திட்டம் சைன் பண்ண மாட்டேன்னாங்க, ஜிஎஸ்டி சைன் பண்ண மாட்டேன்னாங்க, மூன்று வேளாண் சட்டம், இந்த மாதிரி எந்தெந்த சட்டங்கள்லாம் நான் சைன் பண்ண முடியாதுன்னு வச்சிருந்தாங்களோ அத்தனையும் அவங்க வந்து கூப்பிட கூட வேண்டாம், தானா வழியே போய் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுல நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்றோம் என்று சொல்லி அவங்களுக்கு வந்துட்டு உம் எள்ளுன்னா எண்ணெயா நிக்கிறோம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பிஜேபி காரங்க எள்ளுன்னா இவர் எண்ணெயா ஓடி போய் நின்னுருவாரு. அப்படி வலிந்து போய் அந்த அவங்க திட்டங்கள்லாம் கையெழுத்து போட்டு முதல்வரா இருக்கும்போது கொடுத்தத நாம பார்த்தோம். அப்பயே ஏத்து பேசு கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாத இருந்தவரு இப்ப போய் மக்கள் நலத்து மக்கள் பிரச்சனைக்காக பேசுறேன்னா யாராவது நம்புவாங்களா? ஏன் அப்படி பேசுனாங்க, ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா கூட்டணியும் இல்லைன்ட்டாரு. அவரு பேச்சுக்கே வரலாம், கூட்டணியும் இல்லைன்ட்டாரு. மக்கள் ஆமா மக்கள் பிரச்சனைக்காக தான் பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? இந்த மாதிரி மும்மொழி கொள்கை, அதை நீங்க எங்களுது இருமொழி கொள்கை தான், நீங்க வந்துட்டு அதை ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்ப பேசுனாங்களாம். சரி, அடுத்தது என்ன? தொகுதி வரையறை, அது வந்து பாதிப்பு இல்லாம நியாயமான தொகுதி வரையறை. சரி, அப்புறம் வேற என்ன? இந்த மாதிரி ஊழல் நடக்குது, அது மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும். சரி, வேற என்ன? ஆஹ் சாரா இது மது மது அதிகமா இருக்கு, அது ஒழிக்கணும். சரி, வேற என்ன? இந்த மாதிரி ஒவ்வொன்னா சொல்லிட்டு அப்ப வந்துட்டு நாளைக்கு வந்து கூட்டணி வைக்கும்போது பாருங்க, நாங்க ஏற்கனவே மக்கள் பிரச்சனைக்காக சொல்லியிருக்கிறோம், ஆஹ் அவங்க பிஜேபி காரங்களும் சரி நீங்க சொல்றதுக்கெல்லாம் சரி நாங்க நீங்க சொல்ற மாதிரி செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டோம். இப்ப வந்து ஜஸ்ட் ஒரு டிராமா, போய் மக்கள் பிரச்சனைக்காக பார்த்தன்ட்டு ஒரு டிராமா போடுறாங்க. பின்னாடி ஒரு காலத்துல வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஒரு மாசமோ ரெண்டு வாரமோ கழிச்சு அந்த இந்த மாதிரி அவங்க ஒரு அறிக்கை விட போறாங்க. மெல்ல மெல்ல அவங்க கொள்கையில இருந்து, ஏன்னா அவங்க ஒரே மொழி ஒரே நாடுங்கிறது அவங்களுடைய அஜெண்டா. இந்தி இந்தி மாநிலமா இந்தி நாடு ஆக்கணுன்றது அவங்களுடைய அஜெண்டா. அவங்க அஜெண்டாவில இருந்து ஒரு நாளும் அவங்க வந்து பின்வாங்க போறதில்ல. ஆனாலும் அவங்க நாடகம் போடுறதுல கில்லாடி, இவங்க நடிக்கிறதுல கில்லாடி. அப்படி இருக்கும்போது அவங்க நாட அவங்க வந்து நூலை வந்து ஆடுறாங்க, இவங்க வந்து ஆடுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதிமுகவோட நிலைமை என்ன ஆகும்? இப்போ வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வச்சுட்டாக்க திமுகவுக்கு அதனால பாதிப்பு இருக்குமா என்று அந்த மாதிரிலாம் ஒரு பேச்சு. பிஜேபியோட கணக்கத்தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா பார்லிமெண்ட் தேர்தல் தேர்தல்ல நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நம்ம வந்து ஆட்சி அமைச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவோட பார்வை. அதை வந்து அந்த கணக்கு போடுறாங்க. நமக்கு இன்னும் திமுகவுக்கு இன்னும் ரொம்ப வசதியாயிருச்சு. இவங்க வந்துட்டு பிரிஞ்சிருந்தாலும், இவங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தாலும், இவங்க ஸ்ட்ராங்கா பிஜேபியை எதிர்க்காத வரைக்கும், இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் modi யை பத்தியோ பிஜேபி பத்தியோ எடப்பாடி palanisamy எதிர்த்து பேசல. திமுக வேணா ஆஹ் பொழுது எந்த நேரம் பார்த்தாலும் காந்த குரல்ல கத்திட்டு இருப்பாரு ஒழிய பிஜேபியை குறித்து கீச்சு குரல்ல கூட பேச மாட்டாரு எடப்பாடி palanisamy. இவங்க எதிர்க்காத வரைக்கும், பிஜேபி எதிர்க்காத வரைக்கும் யாரும் அதிமுகவும் நம்ப போறதில்ல. அதுதான் இவங்க கூட்டணி வச்சாலும் இன்னும் ரொம்ப ஃபேவர் திமுகவுக்கு. ஏன்னா பிஜேபி கொண்டு வர்றது எல்லாம் மக்கள் விரோத சட்டங்கள், அதையெல்லாம் நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து தோல் உரிச்சு காட்டிட்டோம். அப்போ இந்த பிஜேபி திமுக எதிர்ப்பு ஓட்டை ஒண்ணு சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா திமுக எதிர்ப்பு ஓட்டை ஒண்ணு சேர்த்தாலும் இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு தான் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க வந்து இந்த அதிமுக திமுக இது அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது நமக்கு இன்னும் ஃபேவரா போயிடுச்சு, ரொம்ப நல்லதா போயிடுச்சு. ஈஸியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வெற்றி பெற்றலாம். இந்த பிஜே இந்த பிஜேபியோட எதிர்ப்பு, அவங்க மக்கள் விரோத போக்கு வந்து நம்ம தமிழ் மண்ணுக்கு பொருந்தாத ம சட்டங்கள், அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு ரொம்ப எளிமை. அது அதிமுகவுக்கு வந்து வலு சேர்க்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதிமுக இப்ப வந்துட்டு இந்த ஏன் இப்ப வந்து எடப்பாடி palanisamy அவங்களோட போய் ஒண்ணு கூட்டணி வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இவங்க எல்லாம் ஒண்ணு, இப்ப பிஜேபி வந்து இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டு வந்தா தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி palanisamy வரமாட்டேங்கிறாரு. ஏன்னா இவங்க வந்துட்டா அங்க வந்து சசிகலா ஓபிஎஸோட கை ஓங்கிரும், இவரு வந்து மெல்ல மெல்ல தனிமைப்படுத்தப்படுவாரு அப்படின்ற இவருக்கு அந்த பயம், சசிகலா அம்மா மேல இன்னும் அந்த பயம் இருக்கு அவருக்கு. அதனால இவங்க வந்து ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வரமாட்டேன்றாங்க. ஆனா இப்ப எந்த ஒரு முடிவையும் எடப்பாடி palanisamy எடுக்கிற நிலையில இல்ல, கட்சி அவர் கட்டுப்பாட்டுல இல்ல. ஏன்னா செங்கோட்டையன் ஒரு பக்கம் வந்துட்டு அவர் வந்துட்டு எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் அவரு ஒரு பக்கம் அவங்களுக்கு கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்குது, பிரச்சனை ஆயிட்டு இருக்குது, அவர் ஒரு தனியா செயல்பட்டு இருக்காரு. ஏன்னா இப்ப இந்த முடிவு எல்லாம் பிஜேபி கையில இருக்கு. எதனாலனா தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு, ஏன் ரெட்டலை யாருக்கிட்ட இருக்கணும்னு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணணும்ட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு. இப்போ பிஜேபி யாருக்கிட்ட இருக்கணும்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் தீர்ப்பு சொல்ல போகுது. இப்போ அவங்க பிஜேபியோட கணக்கு என்ன, எடப்பாடி வந்து ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு சம்மதிச்சு வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தேர்தல்ல நிக்கலாங்கிறது அவங்களோட கணக்கு. அப்படி இல்லைன்னாக்க எடப்பாடியை கழட்டி கழட்டி விட்டுட்டு ஆஹ் செங்கோட்டையன், சமய சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்க நாலு பேத்தையும் இணைச்சி எடப்பாடியை தனியா விட்டுட்டு அதிமுக சின்னத்தை வந்துட்டு இவங்களுக்கு இவங்க தான் அதிமுக அதிமுகன்னு சொல்லி கொடுத்துட்டு இவங்களை வச்சு தேர்தலை சந்திக்கிறதா பிஜேபியோட பிளான். இதை பத்தி பேசுறதுக்கு தான் அங்க போயிருக்காங்க. அப்போ அப்படி வர பட்சத்துல இப்ப வந்து இவரு palanisamy வந்து ஆலோசனை செய்யக்கூடிய காலகட்டம். ஏன்னா இப்ப அதிமுகவும் இவர் கையில இல்ல, சுத்தி எல்லாம் வந்துட்டு ரைடு விட்டு இவங்களுடைய ஃபைல்ஸ் எல்லாம் அவங்க கையில இருக்குது. எந்த முடிவும் இவங்க எடுக்கக்கூடிய இடத்துல இல்ல. முடிவு எடுக்கிறது வந்து அமித்ஷாவும் modi யும். அவங்க என்ன உட்காருன்னா உட்காருவாங்க, நில்லுன்னா நிற்பாங்க. இந்த கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, விருப்பம் இல்லாம அங்க போறாங்க. அவங்க தொண்டர்களே வந்து பிஜேபி கூட்டணிய விரும்ப மாட்டாங்க, அதிமுகவோட உறுப்பினர்களை விரும்ப மாட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஓட்டு கூட திமுகவுக்கு. ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தலையே அதிமுக ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு தான் வந்தது. தப்பி தவறி கூட பிஜேபி ஓட்டு தான் சீமானுக்கு போனது, அதிமுக ஓட்டு எல்லாம் திமுகவுக்கு தான் வந்தது. இப்ப தப்பி தவறி கூட பிஜேபிக்கு போட மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை. இதுதான் வந்துட்டு சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன டிராமாக்கள் போடுவாங்க. இந்த மானஸ்தனங்களாம் வந்து அடுத்தது என்ன வந்து இது எப்படி வந்து என்ன பேச போறாங்க, கூட்டணி போறதுக்கு இன்னும் என்னென்ன அடுக்கடுக்கான பொய்களை சொல்ல போறாங்க. அண்ணாமலைன்னு ஒரு மானஸ்தர் இருக்கிறாரு, அவரு நேத்து அறிக்கை விட்டுருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவடையும்னு. அந்த கணக்கு வச்சுதான் அவர் அன்னைக்கு ராஜினாமா பண்ணிருவான்னு அதே அண்ணாமலை தான் இன்னைக்கு வந்து விரிவடையும்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு அமித்ஷா சொல்லியிருக்காரு, இவங்க போய் சந்திச்சுட்டு வந்தோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மதுவையும் ஊழலையும் ஒழிப்பேன்னு சொல்லி ட்வீட் போட்டாரு. அப்போ கூட்டணி பத்தியே தான் பேசியிருக்கிறாங்கன்றத இவங்க ஓனர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் பணியாளர்கள் ஒர்க்கர்ஸ் தான் வந்து இன்னும் வந்துட்டு இன்னைக்கா நாளைக்கான அறிவிக்கிறதுல கொஞ்சம் தாமதம். இந்த நாடகம் இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல முடிவுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை பகிர்ந்து உதவுங்க. நன்றி.